மதிப்பிற்குரிய மகரம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மகரம் ராசி நண்பர்கள் சனி பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. உங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான், வாக்குஸ்தானத்துக்கும் சனி பகவான் தான். இந்த சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடு பத்தாம் இடம். ஒரு மகர ராசி நண்பர், ஒரு மகர ராசி சகோதரர் வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் முன்னுக்கு வரவே முடியாது. உங்கள் கஷ்டத்தை ஒரு புத்தகம் போட்டு எழுதுனா பாட்டு பாட்டாக எழுதலாம். மகர ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையை புத்தகமாக எழுதணும்னா பாட்டு பாட்டாக எழுதலாம். எக்கச்சக்கமான கதைகள் இருக்கும். அது எல்லாமே சோக கதைகள் தான். அவருடைய சொந்த கதைகள் முழுவதுமே சோக கதைகள் தான். இந்த சோக கதைகள் அப்படிங்கிறது இந்த மகர ராசி நண்பர்கள்ட்ட நல்லா விசாரித்து பார்த்தோம்னா அவங்க வாயிலிருந்து சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்ன வரும் அப்படின்னு கேட்டால், என்னுடைய தந்தை வழி உறவுகள் அப்படிங்கிறதும் என்னுடைய இரத்த பந்த உறவுகள் அப்படிங்கிறதும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு வரலாறே இருக்கும். ஏன்னா இந்த மகர ராசி நண்பர்கள் இளமை காலத்தில் இருந்தே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் கடந்து வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருகின்ற பொழுது அப்போ தான் இவங்க எல்லாமே சூழ்ச்சி தந்திரத்தோடையே இந்த மகர ராசி நண்பர்களை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்கு வந்து எதிரிகளாக வரக்கூடியவங்க எல்லாமே வந்து புத்திசாலிகளாக இருப்பாங்க. அப்போ நமக்கு புத்தி இல்லையா? இருக்கும். ஏன்னா நம்ம தான் சனி பகவானாச்சே. நம்ம எப்படி இருப்போம்? ஒருத்தரை அவ்வளவு சீக்கிரம் நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது. மெதுவாக தான் புரிஞ்சுக்கிருவோம். ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப மாதங்கள் கழித்து, ரொம்ப வருடங்கள் கழித்து தான் ஒருத்தரை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனால் நம்ம எதிரிகள் நம்மளை சீக்கிரமாக புரிஞ்சுக்கிருவாங்க. கற்பூர புத்தி மாதிரி அவங்களுக்கு இருக்கும். அப்போ எந்த இடத்துல மகர ராசி நண்பர்களை எப்படி பேசுனா அவங்க நம்ம வழிக்கு வருவாங்க, இவங்களை வந்து எப்படி பேசி இவங்க மனசில் இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு கைவந்த கலை. ஏன்னா எதிரி கிரகமே புதன் தான், பாக்கியாதிபதியே அவர் தான். அப்பா அப்பா வழி உறவுகள், அப்பா வழி ரத்த பந்த சொந்தங்கள், இவங்ககிட்டெல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இவங்கனாலையெல்லாம் நீங்கள் வந்து நற்பலன்கள் அடைந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது எத்தனை சதவீதம்? ஒரு இருபது சதவீதம் இருக்குமா? ஒரு அப்பா வழி உறவுகளால் நற்பலன்கள் நான் அடைஞ்சு இன்னைக்கு வாழ்க்கையில் ஒரு கையஸ்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீதம் அவங்களால நமக்கு நன்மை கிடச்சி, அவங்களால நமக்கு நிறைய உதவிகள் கிடச்சி, அவங்க சப்போர்ட்டில் நம்ம முன்னுக்கு வந்தோம்னா தாராளமாக சொல்லலாம், இதுதான் வளர்ச்சி, இதுதான் உதவி, இதுதான் சப்போர்ட். எந்த ஒரு இது இல்லாமல் நம்ம வந்து நம்முடைய சுய முயற்சி அப்படிங்கிறதுல நம்ம உழைச்சி சம்பாதிச்சு கை லெவலுக்கு வருகின்ற பொழுது இப்போ இவங்க அதிலெல்லாம் வந்து சூழ்ச்சி தந்திரத்தோடு பேசி பேசி நம்ம மனசில் இடம் பிடிச்சி நம்மளை வந்து பாராட்டுற மாதிரி பாராட்டி தூக்கி வச்சு பேசி நம்மளை மதி மயங்க வச்சு அதில் அவங்க குளிர் காஞ்சிட்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஏமாற்றப்படுறோம். அப்போ மகர ராசி நண்பர்கள் வெகுளித்தனமானவர்கள். எந்த ஒரு விஷயத்துமே மெதுவாக தான் புரிஞ்சுக்குவாங்க. நம்ம மெதுவாக தான் புரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா அஞ்சாம் இடத்து அதிபதி சுக்கிரன் மனசை ரொம்ப பறி கொடுத்துருவோம், யாருக்குனாலும் பறி கொடுத்துருவோம். சீக்கிரமாக ஒருத்தருக்கு மனசில் இடம் கொடுத்துருவோம். மகர ராசிக்காரவங்க மனசுல எல்லாம் இடம் பிடிக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயமே கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க, அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், சுலபமாக இடம் பிடிக்க முடியும். இந்த மகர ராசிக்கு ஏழாம் அதிபதி சந்திரன் கூடவே இருப்பார். ஏழாம் அதிபதி அஞ்சுல தான் உச்சம் பெறுவார். அஞ்சு சுக்கிரனுடைய வீடு, மனசு. அப்போ எதிர்பாலினத்துக்கிட்ட வந்து நம்ம மயங்கிருவோம். அதாவது எதுக்கு மயங்குறோம் அப்படின்னா, அவங்க அன்பான பேச்சு, அவங்க உபசரிப்பு, நம்மளை வந்து பாராட்டுற மாதிரி பேசி நம்மளை மயங்க வைக்கிறது. அதில் தான் நம்ம விழுந்துருவோம். இப்படியெல்லாம் இடம் கொடுத்து இடம் கொடுத்து எல்லாரையும் போட்டு நிறச்சி வச்சுட்டு நமக்கு இடம் இல்லாமல் போயிடும். நம்ம மனசில் நமக்கே நாளைக்கு இடம் இல்லாமல் போயிடும். இதில் தான் மனசில் வந்து ஒரு வெறுப்பு சக்தி நமக்கு வரும். ஆக இவங்களுக்கெல்லாம் நம் பொன் பொருளாதாரத்தை இழக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அவர்களுக்காக நாம் நிறைய உதவிகள் செய்திருப்போம். அப்போ நம்ம உச்சபட்ச நிலையில் இருக்கிற போது நம்மளை தூக்கி விடாதவங்க நம்ம நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வாசல் தேடி வந்தாலும் நம்ம வாயை திறந்து வாங்க வாங்கன்னு தான் கூப்பிடுவோம். போங்க போங்கன்னு சொல்ல மாட்டோம். வாங்க வாங்கன்னு தான் கூப்பிடுவோம். அது நமக்கு இயற்கையான குணம். இந்த இயற்கையான குணம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் யாரையுமே வெறுக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது மகர ராசி நண்பர்களுக்கு இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது. இந்த மனோசக்தி அப்படிங்கிறது நமக்கு பலவீனமா அப்படின்னு கேட்டால் உண்மையிலே சந்திரன் அப்படிங்கிற கிரகம் இவர் வந்து நம்மளுடைய பதினோராம் இடத்துல தான் நீச்சமடைவார். அப்போ இங்கே என்ன ஆகுது? நம்மளை நாமே அறியாமலே ஒருத்தர் பாதகத்துக்காக நம்ம ஆளாயிடுறோம். நம்மளை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நம்மளை வந்து பயன்படுத்தி பயன்படுத்தி என்ன சொல்கிறது, யூஸ் அண்ட் த்ரோ கப்பு மாதிரி நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறதுக்கு ஏ கரெக்டாக இருக்கிறாங்க, கரெக்டாக பயன்படுத்துகிறாங்க, இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத காலம் கடந்து தான் நம்ம உய உணர முடியுது. அப்போ இப்படியெல்லாம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து ஒரு கட்டத்தில் உயர்வான நிலைக்கு வர்ற பொழுது, நமக்குன்னு ஒரு சில தேவைகளை பூர்த்தி பண்ணுகின்ற பொழுது, நம்ம போய் ஒருத்தர்கிட்ட கை கட்டி நிற்கிற போது, நம்ம வந்து கையேந்தி நிற்கிற போது நமக்கு அவங்களாம் சப்போர்ட் பண்ணுவான்னு கேட்டால் பண்ண மாட்டாங்க. ஆனால் நாம் நிறைய பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம். அதனால் வந்து மகர ராசி நண்பர்கள் அப்படிங்கிறது உழைப்பால் மட்டும்தான் உயரக்கூடியவங்க. சிறு வயதிலிருந்தே கஷ்டப்பட்டு நிறைய மகர ராசி நண்பர்கள் உங்களுடைய தகப்பனார் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்கு உங்களை மேலே கொண்டு வரணும்னு தவியாக தவிச்சு வந்திருப்பார், கஷ்டப்பட்டு வருவார்.
கஷ்டப்பட்டு வந்து நீங்கள் ஒரு உச்ச நிலைமைக்கு வர்றபோது கடைசியில் அந்த தகப்பனார் அப்படிங்கிறத நம்மளுடைய மகனுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கின்றதே அப்படிங்கிற அந்த சந்தோஷம் மகிழ்ச்சியை அவர் அனுபவிக்க முடியாத கட்டாயத்தில் நம்மளை விட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய மகர ராசி நண்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதியே அவர் தான் நாலில் உச்சம் பெறுவார். மகனுக்காக நிறைய சம்பாத்தியங்கள் சம்பாதிச்சு கொடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லி எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த சொத்து பத்துகளை பங்கிடுகின்ற பொழுது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகி போயிடும். அந்த பாக பிரிவினை நமக்கு கை கைகூடி வராது. அப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து ஃபெயிலியர் தான். அதனால் தந்தை வழி சொத்துக்கள் அப்படிங்கிறது கூட நமக்கு வர்றதுக்கு பெரிய போராட்டமாக இருக்கும். சில வீடுகளில் அவர்களே எதிரிகளாக இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு கர்மா தந்தையே எதிரியாக நிற்பார், அவர்னால் நஷ்டம்தான் வரும். ஒரு சில பேருக்கு பாருங்க, தன்னுடைய பெற்ற தாய் அப்படிங்கிற விஷயம் கூட சில பேர் மகர ராசி நண்பர்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ தாயாலும் தந்தையாலும் கூட அந்த மகர ராசி நண்பர்கள் நிறைய பேர் கைவிடப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. தாயாலும் தந்தையாலும் புறக்கணிக்கப்பட்டவர்களாகத்தான் ஒரு சில பேர் இருப்பாங்க. விதிவிலக்காக ஒரு சில பேர் வேணா எல்லார்கிட்டையும் அனுசரித்து வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் சில பேர் அவர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களாக தான் இருப்பாங்க. அவங்களுடைய உறவுகளாலும் புறக்கணிக்கப்பட்டவர்களாக தான் இருப்பாங்க. ஆனாலும் எல்லாருக்கும் நன்மை செஞ்சிருப்பாங்க மகர ராசி நண்பர்கள். யாரையுமே வேண்டாம் வெறுப்பாக பார்க்கக்கூடிய அமைப்பு இவர்கள்ட்ட கிடையாது. மேக்சிமம் மகர ராசி நண்பர்கள் நீங்கள் நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பழக்க வழக்கத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம். ஆக ஒரு நண்பனை நம்பி மோசம் போகிற ஒரு விஷயமும் இந்த மகர ராசிக்கு உண்டு. முதலீடுகள் அவர்களால் நம்ம போடப்பட்டு கடைசி நேரத்தில் அவர்கள் நமக்கு ஒரு கணக்கு அவருக்கு ஒரு கணக்கெல்லாம் எழுதி எழுதி வச்சுட்டு போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதில் நம்ம பண விஷயங்கள் நம்ம ஏமாற்றப்பட்டுருவோம். புரியுதுங்களா? வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் கூட நமக்கு எவ்வளவு வேலைப்பளு இருந்தாலும் அதை வந்து நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால் நிறைய சுமைகளை சுமந்து தான் அந்த வேலையை முடிச்சுட்டு வெளியே வர வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். இதெல்லாம் மகர ராசிக்கு கர்மாவா அப்படின்னு கேட்டால் கர்மா தான். அதனால் இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது மகர ராசி நண்பர்கள் என்ன நினைக்கிறார்கள்? ஒரு விடிவு காலம், விமோசனம், ஜாதகம் என்னதான் சொல்லுது, என்னுடைய வாழ்க்கை என்னதான் சொல்லுது? மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி தசையும் சந்திர தசையும் சுத்தமாக செட் ஆகாது அப்படிங்கிற விஷயம் உண்டு. ஆக திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறான்னா ஆரம்பத்திலேயே நம்ம வந்து கஷ்டமான திசையில் பிறந்திருப்போம். அப்பயே தந்தை தாயை இழக்க வேண்டிய கட்டாயத்திலாம் சில பேர் இருந்திருப்பாங்க. ஏன்னா முதற்கட்டமாக திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது சந்திரன் அப்படிங்கிறது. அப்போ இவருக்கு வந்து சர ராசி சர லக்னம் அப்படிங்கிறதுனால ஏழாம் அதிபதி தசை நடத்துகிற போது அப்போ தான் குழந்தை பிறந்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயது வரை தாய்க்கு மிகப்பெரிய மாரக கண்டத்தை ஏற்படுத்தி சில பேர் வந்து தாயை விட்டு பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அப்போ ஒரு அம்மா இல்லாமல் வளர்றதெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம்.
ம் அம்மா இல்லாமல் வளர்றதுனா எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம், நினைத்து பாருங்கள். அப்படி வாழ்ந்திருப்பாங்க. உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், அஷ்டமாதிபதியே அவர்தான். ஆக வாழ்க்கையில் ம மிகப்பெரிய போராட்டங்களை கடந்து வெற்றி அப்படிங்கிற நிலைமைக்கு வருகின்ற பொழுது நமக்கு வந்து அப்பானாலையும் சில நஷ்டங்களை தான் சந்திப்போம். அப்பா விட்டு சென்ற கடனையெல்லாம் மகன்கள் தான் கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கும். இந்த அப்பா வந்து கடன் வச்சுட்டு போயிட்டார், அந்த கடன் நாம் தான் கட்டினேன்னா அது மகர ராசி நண்பர்கள் தான் இருப்பாங்க. அந்த கடனை இவங்க தான் சுமப்பாங்க. ஒரு நண்பனுக்கு வாங்கி கொடுத்தா அந்த கடனை இவங்க தான் சுமப்பாங்க. குடும்பத்தில் வாங்கி கொடுத்த கடனுக்கு இவங்க தான் சுமப்பாங்க. ஒருத்தருக்கு வெளியில் வந்து பணம் ஏறுதல் நின்று அதுக்கான கடனையும் இவங்க தான் கட்டுவாங்க. இப்படி பல வழிகளில் வந்து மகர ராசி நண்பர்கள் இப்படியே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தால் என்னைக்கு நம்ம உச்ச நிலைமைக்கு வர்றது? அப்போ நம்ம ஜாதகம் என்ன சொல்லுது? அதனால் வந்து மகர ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் தெளிவாக நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ணநாதன் யாருன்னு பார்த்து, உங்கள் நாமயோகத்துக்கான அதிபதி யாருன்னு பார்த்து, அந்த கிரகங்களுடைய தசை தசாபுத்தி காலங்கள் நமக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சுதாரிக்கணும் அப்படிங்கிறதான் நூறு சதவீதம் உண்மை. இல்லைன்னா வருஷமெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்போம். வருஷமெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்போம். இது இயற்கையாக கட்டமைப்பு அப்படி, இந்த கட்ட அமைப்புகள் அப்படி. அதனால் வந்து குரு பகவானே நமக்கு விரையாதிபதியாக போயிட்டார். கஷ்டப்பட்டு உழைக்கிற பணம் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு செலவு தான். நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், எங்கே போய் வேணாலும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான பாக்கியம் மகர ராசி நண்பர்களுக்கு உண்டு. எவ்வளவு பணம் வேணாலும் சம்பாதிப்பாங்க. ஆனால் கையில் வச்சு பிடிச்சி நிறுத்த முடியுமான்னு கேட்டால் அதுதான் முடியாது. அதில் போட்டேன், இதில் போட்டேன், அதில் செலவாச்சு, இதில் செலவாச்சு, கடைசியில் இப்போ எனக்கு செலவுக்குள்ள நான் ஒரு குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன். அந்த பிஸ்னஸ் பண்ணேன், இந்த பிஸ்னஸ் பண்ணேன், எல்லாம் பண்ணினேன், கடைசியில் எல்லாமே போய் இப்போ நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன். இப்போ இந்த வேலை கூட எனக்கு நிரந்தரமானு தெரியல அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய சுய ஜாதகத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஆக வெறுமனே கட்டமைப்பை வச்சுக்கிட்டு வெறுமனே ராசி பலன் பார்த்து மகர ராசி நண்பர்கள் வாழ்க்கையில் முன்னேறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சொல்லிக்கலாம், சனி அங்கே வந்துட்டாரு, குரு இங்கே வந்துட்டாரு, அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார் என்னன்னு சொன்னா கோச்சார பலன்கள் பல பேருக்கு பொருந்தாது. இன்றைக்கி மகர ராசியில் பிறந்து வாழ்க்கையினுடைய உச்சத்தில் இன்னும் இன்னும் புகழினுடைய உச்சத்திலேருந்து இறங்காதவங்க பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் புகழ்னா என்னன்னே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற பல பேர் மகர ராசியில் தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து ஒரு கஷ்ட ஜீவனாம்சம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. மன கஷ்டங்கள் மகர ராசிக்கு நிறைய இருக்குது. அதனால் மனம் விட்டு மனசு விட்டு புலம்பக்கூடிய மனசு விட்டு புலம்பக்கூடிய நிறைய மகர ராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகள் இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொன்னால் சுயஜாதகம் தான் தீர்வு கொடுக்கும். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அனைவருக்கும் தீர்வு கொடுக்காது.
ஒரு பத்து சதவீதம் பேருக்கு தான் தீர்வு கொடுக்கும். பாக்கி தொண்ணூறு சதவீதம் பேருக்கு கோச்சார பலன்கள் தீர்வு கொடுக்காது. அப்போ ஜாதக ரீதியாக நம்ம பிறந்த நாமயோகம், கரணம், திதி, வாரம், நட்சத்திரத்தை ஆய்வு செய்து நமக்கான பிரச்சனைகள் என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத வெளியில் கொண்டு வந்து எடுத்து வச்சு அதற்கான சன்னிதானங்களுக்கு சென்று அதற்கான வழிபாடு முறைகளை சரியாக கடைப்பிடிச்சு போனால் மட்டும்தான் மகர ராசி நண்பர்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு வர முடியும், அதே நிலையில் நீடிக்க முடியும். இல்லைன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். இது வந்து சுயஜாதகம் மகர ராசி நண்பர்களுக்கு அவசியமாக பார்க்கணும், அவசியமாக பார்க்கணும். சனி திசை பத்தொம்போது வருஷம் நடந்துச்சு அப்படின்னா மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்கள வாட்டி வதச்சி எடுத்துரும். அதே சனி யோகாதிபதியாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, புரியுதுங்களா? அதனால் வந்து செவ்வாய் திசை அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது அப்படின்னா செவ்வாய் திசை பாதக திசை, செவ்வாய் புத்தி காலங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணம், கட்டின வீடு வாசல் எல்லாம் அந்த செவ்வாய் புத்தி நடக்கிற காலத்தில் நம்ம இழக்க வேண்டிய கட்டாயமெல்லாம் வந்துடும். அந்த காலகட்டத்தில் சகோதரருடைய ஒற்றுமை அப்படிங்கிறதான் சீர்குலையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கிறதுனால உங்கள் சுயஜாதகங்களை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வரலாம். இதுதான் உண்மை நண்பர்களே. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.